ஓம் நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. நமது கோவை மாவட்டம் நீலாம்பூர் அருள்மிகு ஸ்ரீ வருணபகவான் திருக்கோவிலில் பஞ்சமி என்று இன்றைய தினம் பஞ்சமி என்று பக்தர்களின் வேண்டுதலுக்கிணங்க ஐம்பொன் வாராகியம்மன் சிலையானது கண் திறப்பு, சுவாமி பிரதிஷ்டை ஆகியவை விசேஷ பூஜைகளெல்லாம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் மாதந்தோறும் வருகின்ற வளர்பிறை பஞ்சமி அன்று மாலை ஆறு மணிக்கு அம்பிகைக்கு விசேஷ சிறப்பு அபிஷேக பூஜையும், அதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு நாமாவளி கொண்ட குங்கும அர்ச்சனையும் பூஜையும் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. எனவே பக்தாதி மெய்யன்பர்கள் ஆலயத்திற்கு வந்திருந்த அம்பிகையினுடைய அருளுக்கு பாத்திரலாகி நமது வாழ்வில் சகலவிதமான கஷ்ட நஷ்டங்களை போக்கி குற்றம் குறை நோய் நோய் நொடி இல்லாமல் இன்புற்று வாழ அம்பிகையினுடைய அருளுக்கு பாத்திரலாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நமது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு தோஷம், கேது தோஷம், திருமண தடை, புத்திரபாக்கிய தடை போன்ற சகலவிதமான தோஷ நிவர்த்திகளுக்கு அம்பிகைக்கு குங்கும அர்ச்சனை செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாதந்தோறும் வளர்பிறை பஞ்சமி அன்று இந்த விசேஷ வைபவமானது நமது ஆலயத்தில் நடைபெறும். அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். போற்றிவோம் நம சிவாய. சிவாத நம திருச்சிற்றம்பலம்.